සංඝං සරණං.
சர்வ மத தலைவர்களுடன் ஆசீர்வாதத்தை பெற்ற பின்னர் விஜயதாச ராஜபக்ச வேட்புமனு பத்திரத்தில் கையொப்பமிட்டார்.
කානුකතෝ වා කණ්ඩකතෝ වා නක්ඛත්තු කරමයස යක්ඛ රක්ඛසාදීනා.
විජේදාස රාජපක්ෂ මැතිතුමාට ත්‍රිවිධ රත්නයේ අනන්ත ආශිර්වාද බලයෙන් සෙතක් ශාන්තියක් වේවා, යහපතක් වේවා සියලු.
කුමන හෝ මට්ටමකින් දේශපාලනයට ආපු උදවිය තමන්ගේ බලය ඉදිරි කාලය සඳහා තහවුරු කර
சிலர் தமது அரசியல் எதிர்காலத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒவ்வொரு கட்சிகளுக்கும் தாவிக் கொண்டிருக்கின்றனர். இந்த செயற்பாட்டை எமது நாட்டு மக்கள் வன்மையாக கண்டிக்கின்றனர். ஐம்பது அல்லது அறுபது வருடங்கள் நாட்டை ஆட்சி செய்தவர்கள் தற்போது எதிர்காலத்தில் தம்மால் நாட்டை நிர்வகிக்க முடியும் என்றும் கூறுகின்றனர். அவர்களே இந்த நாட்டை வங்குரோத்து நிலைக்கு கொண்டு சென்றனர். எனவே அந்த அரசியலிலிருந்து நாம் வெளியில் வர வேண்டும். இந்த தேர்தல் எமது அரசியல் திருப்பு முனையாக அமையும். நாட்டின் நிலைமையை சீர் செய்ய நான் பல முயற்சிகளை மேற்கொண்டேன். அது வெற்றி அடைந்தது. இருபத்தோராவது அரசியலமைப்பு திருத்தம், ஊழல் எதிர்ப்பு சட்டம் மற்றும் தேர்தல் செலவு ஒழுங்குபடுத்தல் சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன. எனவே நாட்டை சர்வதேசத்தின் மத்தியில் இறைமையை பாதுகாக்க முடியுமான ஒரு தலைவரை தெரிவு செய்யும் வாய்ப்பு தற்போது மக்களுக்கு கிடைத்துள்ளது.
රටේ ස්වෛරීතාවය රැකෙන විදියට ගනුදෙනු කරන්න පුළුවන් නායකයෙක් තෝරාපත් කරගන්න.